சூப்பர் ஓவரில் ஒரு ரன் கூட கொடுக்காமல் மெய்டன் ஓவராக வீசிய mayank yadav மிரண்டு போன cricket உலகம். சச்சின், தோனி உள்பட cricket ஜாம்பவான்களின் பாராட்டு மலையில் நினையும் mayank yadav. பங்களாதேசுக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் அரங்கேறிய சம்பவம். அதாவது நேற்று முன்தினம் நடந்து முடிந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணிக்காக சர்வதேச cricket டில் முதல் முறையாக mayank yadav அறிமுகமானார். நான்கு மாத காலம் காயத்திலிருந்து மீண்டு வந்த இவரை நம்பிக்கை வைத்து நேரடியாக சர்வதேச cricket டில் விளையாட வாய்ப்பு கொடுத்திருந்தது இந்திய அணி நிர்வாகம். அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக முதல் டி டுவெண்டி போட்டியிலேயே mayank yadav போட்டியின் ஆறாவது ஓவரை தன்னுடைய முதல் ஓவராக வீசிய போது அந்த ஓவரின் ஆறு பந்துகளையும் நேர்த்தியாக விளையாட முடியாமல் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் தடுமாற, இதனால் அந்த ஓவர் மெய்டன் ஓவராக மாறியது. மேலும் தன்னுடைய சர்வதேச போட்டியின் முதல் ஓவரையே மெய்டனாக வீசிய mayank yadav உலக சாதனையே படைத்திருந்தார். அது மட்டுமில்லாமல் நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் கூட நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசி அனைவரது கவனத்தையும் தன் பக்கம் திருப்பியிருந்தார் இவர். மேலும் பங்களாதேசுக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் மயங்க் யாதவின் பந்துவீச்சு என்பது பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை நிலைகுலைய வைத்திருந்தது. ஆக இது குறித்து நேற்றைய தினம் பங்களாதேஷ் கேப்டனிடம் நிருபர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். மயங்க் யாதவின் பந்துவீச்சு சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறதா என்று நிருபர்கள் கேட்க, அதற்கு பதிலளித்த பங்களாதேஷ் கேப்டனோ அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று அலட்சியமாக பதில் கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கான டி டுவெண்டி மேட்சில், அதாவது இரண்டாவது டி டுவெண்ட்டிக்காக இந்த இரு அணிகளும் பங்கேற்ற பயிற்சி போட்டியான இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தொடங்கியது பங்களாதேஷ் அணி. இந்த போட்டியில் சிறப்பாகவே பந்து வீசியும் இருந்தது பங்களாதேஷ் அணி. இதனால் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் வெறும் நூற்றி அறுபத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியும் சூப்பராக விளையாடி இந்திய அணி எடுத்த அதே நூற்றி அறுபத்தோரு ரன்களை பங்களாதேஷ் அணியும் எடுத்துவிட்டது. இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கும் சென்றது. அப்போது அந்த சூப்பர் ஓவரை வீச வந்ததோ நம்ம mayank yadav தாங்க. இந்த சூப்பர் ஓவரை வீசிய மயங்க் யாதவோ இந்த ஓவரின் முதல் பந்தில் விக்கெட்டை வீழ்த்தியதோடு அடுத்த நான்கு பந்துகளிலுமே ஒரு ரன்கள் கூட கொடுக்காமலும் பத்தாக்குறைக்கு அந்த ஓவரின் கடைசி பந்தில் மீண்டும் ஒரு விக்கெட்டை வீழ்த்தி மொத்தமாக அந்த சூப்பர் ஓவரில் மட்டும் ஒரு ரன் கூட கொடுக்காமல் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார் mayank yadav. மேலும் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி முதல் பந்திலேயே பவுண்டரி அடித்து இந்த போட்டியில் வெற்றியும் பெற்றிருந்தது.
ஆக மொத்தம் நேற்று வாய் சவடால் விட்ட பங்களாதேஷ் கேப்டனுக்கு இன்று அந்த வாயிலேயே குத்தி இருக்கிறார் நம்ம mayank yadav. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம மயங்க் யாதவின் இத்தகைய சிறப்பான பந்து வீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.